சென்னை ஏன் டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பாம்பே ஆகட்டும், இவர் சொன்ன மாதிரி பாம்பேலேருந்து இவங்க வராங்க, தானேல இவங்களுக்கு இருக்காங்க, ஒரு பாதி கர்நாடகாவில் இருக்காங்க. பாம்பேலேருந்து வர்றதுனால சார் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும், ஏன்னா தமிழ்நாடு இவர் சார் சொன்ன மாதிரி பொதுவாக சவுத் இந்தியா அதில் கோல்டு இருந்தது எல்லாருக்கும். கேரளா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு கோல்டு எல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க.
ம்
கண்டிப்பாக ஏதோ ஒரு நகை போட்டிருப்பாங்க. தமிழ்நாடு மாதிரி அந்த அளவுக்கு கை நிறைய வளையல் கழுத்தில் இதெல்லாம் இருக்காது. அண்டு ஆந்திரா அங்கெல்லாம் சீர்வரிசையில் நிறையா கொடுப்பாங்க. ஆனால் தமிழ்நாடு மாதிரி அந்த அளவுக்கும் பெண்கள் வெளியில் போகும்போதோ ஆஃபீஸ்க்கு போகும்பொழுதோ அந்த அளவுக்கு போட்டுக்க மாட்டாங்க. ரெண்டாவது, அதனால் சென்னை தமிழ்நாட்டை குறி வைக்கலாம். தமிழ்நாட்டில் கூட மதுரை ஏர்போர்ட் இருக்குது, திருச்சி ஏர்போர்ட் இருக்குது, கோயம்புத்தூர் இருக்குது. ஆனால் சென்னைங்கிறது இவங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை ஒரு பெரிய சிட்டி தமிழ்நாட்டில். அண்ட் அதனால் சென்னை போகலாம் இவங்களுக்கு. சரி, இவங்க
இல்லை, ஈஸி ஆக்சஸ், எந்த எந்த ஃப்ளைட்டில் வேணால் திரும்ப ரிட்டர்ன் போயிடலாம் இவங்க.
ரிட்டர்ன் போயிடலாம், நிறைய ஃப்ளைட்
நிறைய ஃப்ளைட் இருக்கும்.
நிறைய ஃப்ளைட்ஸ் இருக்குது.
இருக்குது, ரிட்டர்ன் போயிடலாம்.
ம் ம்
அது மாதிரி ரூட்டும் வந்து நல்லா தெரியும்,
ரெண்டாவது
ம்
பெரிய ஏரியா.
ஃப்ரீக்குவன்சி ஆஃப் ஃப்ளைட்ஸும் அதிகம் சென்னையிலிருந்து.
ம்
இதே கோயம்புத்தூர் இவங்க போகலாம். இன்னைக்கு தெரியாது, நாளைக்கு பாருங்க, இன்னும் ஒரு 2 மாதம் கழிச்சு ஓகே சென்னை இனிமே வேண்டாம் மதுரை போகலான்னு இருக்கலாம், தெரியாது. ஒரு எவன்ஸேக்கு இந்த மாதிரி நடக்க வேண்டாம் நானே சொல்கிறேன். போலீஸு இருக்கிறதுனால அவங்களுக்கும் தெரியணும் சார். இந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஜனவரி 18th நினைக்கிறேன் 2025 அந்த பொங்கல் இது முடிஞ்சு இவர் சார் சொன்ன மாதிரி சாயங்காலம் 6லிருந்து 7க்குள்ள 10 இடத்துல அது எல்லாமே தாம்பரம், பீர்க்கங்கரணை, வண்டலூர், கூடுவாஞ்சேரி, மணிமங்கலம் இந்த ஏரியாலாம் கவர் பண்ணிருக்காங்க, கவர் பண்ணி எடுத்திருக்காங்க.
சேலையூர் அங்கேயே. ஆ
அண்ட் இவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி பண்ணும்பொழுது அவங்களுக்கு தெரியும், மார்னிங் ஏர்லி மார்னிங் வாக்கு போகிறாங்க, ஏர்லி மார்னிங் பார்க்கில் நடக்கிறாங்க, ஏர்லி மார்னிங் வீட்டு வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போடுறவங்க இருப்பாங்க. அந்த ஏர்லி மார்னிங்கில் அந்த அளவுக்கு இவங்க இதுவாகவும் இருக்க மாட்டாங்க, உஷாரா. அதனால் அட்டாக் பண்ணலான்னு சொல்லிட்டு மார்னிங் வந்தோம், ஃப்ளைட்டில் வந்து இறங்கினாங்க. 1 hour எவ்வளோ மேக்ஸிமம் முடியும் கிடுகிடுன்னு பண்ணாங்க. ஆனால் இதில் எனக்கெல்லாம் என்ன ஒரு தோன்றது அப்படின்னா, சார் இந்த அளவுக்கு நடந்திருக்கு, ஜனவரிக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்னைப் சாட்டிங் நடக்கலையா? நடந்திருக்கும், எல்லா இடத்தையும் நடந்திருக்கும். இன் ஸ்பைட் ஆஃப் that மறுபடியும் மறுபடியும் நடக்கிறது அப்படின்னா இது எதை காட்டுறது? அதாவது
இல்லை சார் சொல்கிறாரு பேட்ரோல் யூனிட்டும் இருக்குங்கிறாரு, அப்படி இருந்தும் நடக்குது அப்படின்னா.
இருக்கு, இப்படி இருந்து நடக்கிறதுனால் நான் பெட்ரோல் யூனிட், இப்போ நான் டி நகரில் இருக்கேன்.
ஆ ம்
டி நகரை பொறுத்த வரைக்கும் GN Chetty road, Vijayaraghava road, Pondy Bazaar, Venkat Narayan road, எவ்வளோ பெட்ரோலிங் வெஹிக்கிள் இருக்குது? 2 தான் இருக்குன்னா இவங்க பார்ப்பாங்க. இவங்க வந்த மாதிரி 2-3 நாள் நோட்டம் விடுறாங்க. சார் இந்த வண்டி இங்கே போயிட்டு அப்படி வரத்துக்கு இந்த 2 வண்டி அவங்க டிஎன் சாரி, வெங்கட் நாராயணன் ரோடு, பாண்டி பஜார் இப்படி கவர் பண்ணும்பொழுது ஒரு வண்டி வருது. ஒரு ரவுண்டு போயிட்டு வரத்துக்கு முக்கால் மணி நேரம் ஆகுது, ஆர் ஹாஃப் அன் ஹவர் ஆகுது. இன்னொரு வண்டி.
ஸோ அவங்க வந்து நம்ம ஏரியாவை, நம்ம போலீஸ் மூவிங் பேட்டர்னை ரொம்ப அழகா புரிஞ்சு வச்சிருக்காங்க, தெரிஞ்சு வச்சிருக்காங்க,
கண்டிப்பா அழகா அழகா புரிஞ்ச
அதாவது
திட்டமிட்டு வராங்க.
அழகா.
ஒருத்தன் வந்து.
ஆ.